வணக்கம் வணக்கம் அருந்தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஒபிஎஸ் அவர்களை விட்டு விலக புகழேந்தி முடிவா? இரட்டை இலை பெற கடைசி வரைக்கும் நாங்கள் போராடுவோம், அதிமுகவை ஒன்றிணைக்க போராடுவோம், சசிகலா அவர்கள் வந்து இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு புகழேந்தி அவர்கள் ஒரு சமீபத்திய ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். ஸோ அதை சார்ந்த பல விஷயங்கள், ஏன்னா இப்போ ஓபிஎஸ்ஐ விட்டு விலகுகின்ற ஆதரவாளர்கள் அப்படிங்கிற விஷயத்தை கூட நம்ம ஒரு போஸ்டா கூட போட்டிருந்தோம். ஏன் வந்து இந்த மாதிரியான ஒரு முரண்பாடான விஷயங்கள் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் முடிவெடுத்தார்கள் அப்படிங்கிறத பத்தியும் நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது புகழேந்தி அவர்கள் சமீபத்துல ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார் ஒரு சேனல்ல. சேனல் பேர் சொல்லணுமா சொல்லுங்க, சேனல் பேர் சொல்றேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய தமிழ் நேரம் அதுல ரொம்ப அருமையா பேசியிருந்தார். அதாவது தனக்கு வந்து அவமானம் மட்டும்தான் மிச்சம், ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாக போட்டியிடும்போது நாங்க எப்படிங்க போய் அவருக்கு ஆதரவு கொடுக்க முடியும்? நாங்க போனோம், ஆனா எங்களுக்கு வந்து ஒரு யாரும் எங்களுக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு வேலை கொடுக்கல, நாங்கெல்லாம் கிளம்பி வந்துட்டோம், எங்களுக்கு எந்த ஒரு மரியாதையும் இல்லை அங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க நான் வந்து இரட்டை இலை சின்னம் கிடைப்பதற்காக டெல்லி வரை சென்று போராடினேன். ஆனால் அதுக்கு பெரிய ஒத்துழைப்பு இல்லைங்கிறது எனக்கு வருத்தம் தான். ஆனாலும் ஆஹ் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓபிஎஸ் வந்து நிச்சயமா ராமநாதபுரத்தில் வெற்றி பெறுவார் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அப்படின்னு புகழேந்தி சொல்லியிருக்காரு. அவர் ஜெயிப்பாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா அவர் சொல்ற இது என்னன்னா, சாதிய ஓட்டுகளும் ஏன் முஸ்லீம்கள்லயே வந்து ஓரளவுக்கு ஓட்டும் அவர் கிடைக்கும், ஏன்னா அவர் மீது பாசம் வைத்திருக்கார்கள். அதிமுகவிலும் முஸ்லீம்கள் இருந்தாங்க அம்மா இருக்கும்போது. ஸோ அவர்கள் எல்லோருமே அண்ணன் ஓபிஎஸ்க்கு வாக்களிப்பார்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளவுதான் முரண்பாடாக இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நான் வந்து கண்டிப்பா அவர் ஓபிஎஸ் பக்கம் தான் நிற்பேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சசிகலா அவர்களை பற்றி அவர்கிட்ட கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, அதாவது அவங்க செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய நேரத்துல செய்யாம ரொம்ப லேட்டா ஆரம்பிக்கிறாங்க, அதனால அது ஒன்றும் பெருசா எடுபடாது. அவங்களுக்கு வந்து எப்ப எங்க எந்த நேரத்துல அரசியல் செய்யணும், எந்த நேரத்துல யாரை கேள்வி கேட்கணும், எந்த நேரத்துல எப்படி பண்ணணும்னு தெரியாம ரொம்ப லேட்டா பண்றாங்க. ஸோ அதன் காரணமாக சசிகலா அவர்களுக்கு பெரிய ஆதரவு ஒன்றும் தமிழ்நாட்டில் இல்லை. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களே தன்னுடைய தவறை உணர்ந்து ஒருங்கிணைந்த அதிமுக வர வேண்டும் என்று யோசித்தால் ஒழிய இந்த விஷயங்கள்லாம் நடக்காது அப்படின்னு தான் சொல்றாரு. ஆனால் ஒருவேளை நாம நம்ம கூட அடிக்கடி இன்னைக்கு காலையில கூட சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒருவேளை இருபது சதவீதத்துக்கு கீழே வந்து அதிமுக வாங்கினால், முப்பத்தி மூன்று தொகுதிகளை நிக்கிறாங்க, கடந்த முறை இருபது தொகுதியில நின்று பத்தொன்பது சதவீதம் வாங்கினாரு. பட் இந்த முப்பத்தொன்பது தொகுதிகள்ல அஞ்சு அஞ்சு கூட்டணி கொடுத்தா முப்பத்தஞ்சு இடங்கள்ல வந்து இரட்டை சின்னம் நினைக்கிறேன். அந்த முப்பத்தைந்து இடங்கள்ல குறைஞ்சபட்சம் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளாவது அதிமுக வாங்க வேண்டும். அவங்க என்ன சொல்றாங்க, இருபத்தஞ்சு முப்பது பர்சன்டேஜ் நாங்க வாங்குவோங்கிறாங்க அதிமுக. அப்படி வாங்கினா கூட பரவாயில்ல. ஆனால் அது வெற்றியாக மாறுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் அமையும் தான் எல்லாருமே சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவுடைய கடந்த நான்கு ஆண்டுகள்ல ஒன்றும் பெருசா சாதிக்கலை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இப்போ வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்லாம் பெறவே இல்லை. அதே போல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வந்தாலும் அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஒரு விஷயத்துல நிறைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள்ல அவர்கள் வந்து அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை அப்படின்னு தெரியுது. இன்னொரு விஷயம், நீங்க அதிமுக ஒன்றிணைந்த அதிமுகவாக இருந்தால் அந்த விஷயமே வேற. இந்த எலெக்ஷன்லயே ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை படைத்திருப்பார்கள். எனக்கு தெரிஞ்சு ஒருங்கிணைந்த அதிமுக பிளஸ் பாஜக பாமக எல்லாம் இருந்து எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டியிட்டார்களே என்றால் கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபத்தைந்து இடங்கள் அவங்க வெற்றி பெற்றிருக்க முடியும். திமுக இப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டியா இருக்கும்ல அட்லீஸ்ட். ஸோ அதையே மிஸ் பண்ணிட்டாங்க. அதாவதுங்க நம்ம மனசு, அதாவது கட்சியை காப்பாற்றணுங்கிறதுக்காக தனியா வந்தாரு அப்படிங்கிறதுல வேற விஷயம். ஆனால் அவர்களுடைய எண்ணங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான். புகழேந்தி அவர்கள் சொல்லும் போது கூட, நீங்க என்ன அதிமுகல சேர போறீங்களா, எடப்பாடி கிட்ட போற போக போறீங்களா அப்படின்னு, இது குட் ஜோக் அப்படின்னு தான் சொன்னாரு. காரணம் என்ன அப்படின்னா, எடப்பாடி கிட்ட எவங்க வேலை பார்க்க முடியும் ஆஹ் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதே போல ஓட்டு போட்டு வெளில வந்த உடனே ஆஹ் இங்கு வந்து ச சாதிய மத ரீதியிலான கட்சிகளுக்கு வேலை கிடையாது, மதச்சார்பற்ற ஒரு கட்சிக்கு தான் நான் ஓட்டு போட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தார். திடீர்னு என்னாச்சுன்னா, நான் வந்து பிஜேபி சொல்லலைங்க, இவங்கள சொல்லலைங்க, அவங்கள சொல்லலைங்கன்னு சமாளிக்கிறார். யாரு? அண்ணன் புகழேந்தி அவர்கள். ஸோ இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது அவர் வந்து திராவிட திமுக சேர போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொருளியை கிளப்பிவிட்டார் அந்த கேள்வி கேட்கும் நபர். ஆனால் அவர் அதுக்கும் சிரிச்சார், இல்ல இல்ல நான் ஏங்க அங்க போக போறேன், நான் இங்கே தான் இருப்பேன், ஆனால் என்ன எனக்கு என்னோட என்னோட இதயத்துல அம்மா இருக்காங்க அப்படின்னு. கையில மோதிரத்தை கூட காணாம, ஜெயலலிதா அவர்கள் போட்டோவோட மோதிரம் போட்டிருந்தீங்களா அப்படின்னு. இல்லைங்க அது கொஞ்சம் பிரேக் ஆயிடுச்சு, அதனால வந்து ஜிஆர்டில இது கொடுத்துருக்கேன், அது வந்துடும், ரெண்டு மூணு நாள்ல வந்துடும், அதுக்கப்புறம் நான் போட்டுப்பேன் அப்படின்னாரு. அவங்க என்னோட இதயத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதாவதுங்க இதயத்துல இருக்காங்களோ இல்லையோ அது வேற விஷயம். ஆனால் ஆஹ் உண்மையான அதிமுக தொண்டர்கள் அப்படிங்கிற வந்து பாஜகவுக்கு போக மாட்டாங்க. திமுக வராங்களோ இல்லையோ பாஜகவுக்கு போக மாட்டாங்க. காரணம், அதாவது என்னுடைய உயிர் உள்ளவரை இல்லை, அதிமுக உள்ளவரை நாங்கள் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா அவர்கள் சொன்னாங்க. எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு கட்சி ஓபிஎஸ் வந்து பாஜகவோட ஒன்றி பின்னி பிணைந்து விட்டார். அப்ப ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக அவர் செயல்படுகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க காலம் வந்து நமக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லி ஆகணும், இதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லைங்கிறதுனால தான் அங்க பாஜக கிட்ட போயிருக்கோம்னு ஓபிஎஸ் சொல்றாரு. அது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு. ஆனா எடப்பாடி என்ன சொல்றாரு, எடப்பாடியே ரெண்டு எலெக்ஷன்ல அவங்களோட இருந்து இருந்தாரு, ஆனாலும் அம்மா சொன்னதுனாலதான் நாங்க இப்படி இருக்கோங்கிறாரு. ஏதாவது ஒரு விஷயத்த வந்து தவறாக புனைவது அப்படிங்கிறது ஒரு வேலையா போச்சு. ஓகே, புகழேந்தி அவர்கள் என்ன மாதிரியான முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கிறது? ஒண்ணு, அவர் வந்து திமுக பக்கம் போகணும், இல்லைன்னா அந்த ஓபிஎஸ் அணியிலேயே அமைதியாக இருக்க வேண்டும். அப்படியே இல்லைன்னா பிஜேபிக்கு போய் சேரணும். ஏன்னா பிஜேபிக்கு அவர் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா எனக்கு பெரியாரிசம் பிடிக்கும், அதனாலதான் மதச்சார்பற்ற ஒரு கட்சியில இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் அவர் திமுக பக்கம் வந்துருவாரோ அப்படின்னு. ஆனா திமுக வந்தா உடனடியா நம்ம சேனல் வந்து இட்டு கொடுப்பாரு. ஏன்னா அவருக்கு ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால தான் நம்ம சேனல் விட்டே போனாரு. கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு பதினஞ்சு இருபது வீடியோ நம்ம போட்டிருக்கோம் நினைக்கிறேன். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இன்டர்வியூ, அவரோட இன்டர்வியூ நிறைய போட்டிருக்கோம். அப்ப எங்கிட்டே பர்சனலா, அதாவது இன்டர்வியூ இல்லாம அவர் சொன்ன பல விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப ஓபிஎஸ், அதாவது அந்த நேரத்துல வந்து ஓபிஎஸும் எடப்பாடி அவர்களும் கையெழுத்திட்டு அவர் கட்சியை விட்டு நீக்கிய நேரம். அப்ப யாருமே அவரை கண்டுக்கவே இல்லை. அப்ப நம்ம சேனல்ல தான் கிட்டத்தட்ட வார்த்தை ரெண்டு மூணு இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டே இருப்பார். எடப்பாடி திட்டுவார், ஓபிஎஸ் ஆனா ஓபிஎஸ் அண்ணா அண்ணன் தான் சொல்லுவாரு. ஆனால் எடப்பாடி திட்டிகிட்டே இருப்பார், அப்போ என்ன பழி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அடிக்கடி. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்துச்சு. நீங்க என்ன திமுக பக்கம் போக ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் ஸ்டாலின் அவளை பார்ப்போம், பட் திமுக போக மாட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். ஸோ நிறைய அனுபவங்கள் அவரோட எனக்கு இருக்கு. ஏனென்றால் என்னுடைய அங்கிள் வந்து அவரோட அவரோட close friend C B I officer Raghuthaman அவர்கள். அதனால அவர் என் மேல ஒரு தனி பாசம் இருந்துச்சு. இப்போ சமீப காலமா அவரை தொடர்பு கொள்ள முடியல. கண்டிப்பா நான் பேசினால் இன்னொரு முறை நம்ம சேனலுக்கு கூப்பிடுற ஐடியாவும் இருக்கு, வருவார்னு நம்புறேன், பார்ப்போம். ஸோ முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் புகழேந்தி அவர்களுக்கு எப்பவுமே அது திராவிட என்ன சொல்றது, திராவிட கொள்கையின் மீது ஒரு பற்று எப்பவுமே இருக்கும். அதனால அவர் பாஜக பக்கம் போறது அப்படின்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். அவர் நல்ல ஒரு லைஃப் செட்டில்டா இருந்தாரு இதுல பெங்களூர்ல. பட் அவரு ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அங்க போகாம அங்க சென்னையில செட்டில் ஆயிட்டாரு. அவருடைய சொந்த ஊர் வந்து கள்ளக்குறிச்சி பக்கத்துல, எல்லாருக்குமே தெரியுமான்னு தெரியல, இப்போ கள்ளக்குறிச்சி பக்கத்துல, ஏன்னா நம்ம ஊரும் சொந்த ஊர் பக்கத்துல தானே. அதனால எங்க ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு ஈர்ப்பு இருந்தது. நல்ல மனிதர். அதாவது எப்பவுமே அரசியல்ல இந்த மாதிரி ஒரு பெரிய எதிர்பார்ப்போ அல்லது பணம் சம்பாதிக்க பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணமோ இல்லாத ஒரு மனிதராகத்தான் நான் அவர் பார்த்தேன். ஏன்னா அவர் இரு அவர் பண்ணணும்னு நினைச்சிருந்தா ஜெயலலிதா அவர்கள்ட்ட கேட்டிருந்தா அவருக்கு ராஜ்யசபா எம்பில இருந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்ப கூட சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல, இல்லப்பா நீ அடுத்தது ராஜ்யசபா எம்பி நீ போயிரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அம்மா. ஆனா அடுத்த ஒரு மாசத்துல அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க, என்னால ஒண்ணும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தாரு. உண்மை என்னன்னா அவருக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டிய நேரத்துல கிடைக்கல அப்படிங்கிறதான் உண்மை. அதாவது இன்னைக்கு அதிமுக கர்நாடகால ஓரளவுக்கு இருந்தது அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து அண்ணன் புகழேந்தி அவர்கள் தான். அவ்வளவு சிறப்பா பாத்துக்கிட்டாரு. பட் அவர் அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவர் பெருசா அரசியல்ல ஜொலிக்க முடியலங்கிறதா உண்மை. இப்பவும் அவர் அண்ணன் ஓபிஎஸோட இருக்கிறதுனால அவருக்கு பெரிய என்ன சொல்ல, அவர் எதிர்பார்க்கிற விஷயங்கள் நடக்கல அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கத்தான் வேண்டியிருக்கு. ஆனால் அதெல்லாம் தாண்டி மனசளவுல ஒரு நல்ல மனிதரை நாம் சந்தித்தோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் நான் அவரோட பழகிட்டு இருந்தேன். பட் இப்போவும் தனிப்பட்ட அரசியல் கொள்கை அப்படின்னு அவர் பெருசா இல்லை. ஆனாலும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஓபிஎஸோட தான் இருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா அவர் திமுக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம், தெரியவில்லை. அவர் அது அவரா சொன்னாதான் உண்டு, நமக்கு தெரியாது இல்லையா? அது கொள்கை சார்ந்த முடிவை அவர் தான் எடுக்கணும். மக்களை பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். லைக் பண்ணிட்டு பாருங்க. அவர் நிறைய விஷயங்கள் சசிகலா அவர்களை பத்தி பேசியிருக்காரு. ஏன்னா சசிகலா அவர்கள் அப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஃபாஸ்டா இறங்கி வேலை செய்யறாங்க. வேலை செஞ்சாதான் அவங்களால கட்சியை கைப்பற்றாங்களோ இல்லையோ ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை அவங்க வச்சுக்க முடியும். அது நாம எதிர்காலத்துல அவங்களுக்கு உதவும், அதை அவங்க பண்ணல அப்படிங்கிற அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்மகிட்ட பேசியிருக்காரு. அந்த மாதிரி சசிகலா அவர்கள் அதை செய்யவில்லைங்கிற ஒரு வருத்தம் எனக்கும் இருந்துச்சு. சசிகலா அவரோட அறுபது அறுபத்தாறு வீடியோ ஆடியோவா சாரி ஆடியோ வந்து நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அறுபத்தி ஆறு ஆடியோவும் ஒவ்வொரு தடவை வெளியிடும் போதும் அந்த ஆடியோவை போட்டு அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் நிறைய விஷயங்களை பேசியிருக்கேன். ஸோ அவ்வளோ விஷயங்களை அவங்க சசிகலா அவர்கள் கூட இந்த சேனல்ல பண்ணியிருக்கோம் நம்ம. நான் உடனே சசிகலா ஆதரவாளரான்னு கேட்டுறாதீங்க, அப்படி கிடையாது. பட் ஒரு செய்தி சேனலா நம்ம அந்த டிஸ்கஷன் வந்து பண்ணியிருக்கோம். புகழேந்தி அவர்கள் நம்ம சேனல்ல வந்து பேசியிருக்காரு, எஸ்பி லட்சுமணன் பேசியிருக்காரு, நிறைய பேர் பேசியிருக்காரு, நாஞ்சில் சம்பத் பேசியிருக்காரு. ஸோ நிறைய பேரை யூஸ் பண்ணியிருக்கோம். பட் இப்போ வந்து எனக்கு நம்ம பேசுறதே பெரிய விஷயமா இருக்குன்னு எனக்கே நேரம் இல்லை. அதனால நான் அப்படியே அதை வச்சு ஓட்டிட்டு இருக்கேன். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஒரு நல்ல முடிவு எடுப்பாருன்னு தான் தோணுது. ஒருவேளை இந்த தேர்தல் அவர் வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னா அவரோட இது வந்து கிராஃப் வந்து அப்படியே மேலே ஏறும். இல்லைன்னா அப்படியே ஒரு அந்த லெவல்ல தான் இருக்கும். அது அதுக்கப்புறம் அவர் என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்து, ஒரு பாஜகவுக்கு போறாரா இல்லை ஏதாவது ஒருவேளை பாஜக ஆட்சிக்கு வந்தா அவர் வந்து கவர்னர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு நிறைய விஷயங்களை அவங்க யோசிக்கிறாங்க. ஆஹ் இந்த நேரத்துல வந்து எனக்கு ஒரு முக்கியமான செய்தி ஒண்ணு என்னன்னா, புகழேந்தி அவர்களே ஒரு மூணு நாலு வருஷம் முன்னாடி எடப்பாடிக்கு சப்போர்ட்டா இருந்திருந்தாருன்னா ஒரு இன்னைக்கு வந்து ஒரு எம்பியா இருப்பார். கள்ளக்குறிச்சி சீட்டே கொடுத்துருப்பாங்க அவருக்கு. கள்ளக்குறிச்சி அப்படின்னா ஈஸியா ஜெயிக்கலாம் அவர் புகழேந்தி அவர்கள். அதாவது நிறைய விஷயங்கள்ல அவர் மிஸ் பண்ணிட்டார். அதாவது ஓபிஎஸ்க்காக தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தையே கிட்டத்தட்ட இழந்துட்டார் அவர். அப்படி இருக்கிற ஒரு நபர், எனக்கும் பிடித்தமான ஒரு நபர் அவர். பட் அது சில நேரங்கள் அப்படிதான் இருக்கும், நம்ம எதுவும் பண்ண முடியாது இல்லையா? பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ பார்த்து கொண்டிருக்கிற நபர்கள் எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம கமெண்ட்ஸ் போயிடலாம். ஆனால் புகழேந்தி அவர்கள் நிச்சயமா ஒரு நல்ல முடிவை எடுப்பார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பார்ப்போம். எஸ் பாலமுருகன் சொல்லுங்க, மண் குதிரையை நம்பி யார் பயணிக்க முடியும்னு கேக்குறீங்களா? அடப்பாவி, மண் குதிரை யாரு? யார் பயணி? ஓபிஎஸ் சொல்றீங்களா இல்ல அண்ணன் புகழேந்தி அவர்களை சொல்றீங்களா? மண் மண் குதிரைன்னா ஓபிஎஸ் தான் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். அதாவதுங்க மண் குதிரை எல்லாம் கிடையாதுங்க. அதாவது ஒரு ஒரு கொள்கை முடிவு எடுக்கும் போது யார் வேண்டுமானாலும் அது தவறா சரி அவங்க பக்கம் இருக்கணும் அப்படின்னு தான். ஒன்றும் இல்லைங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு எண்பத்தி ஏழுல பிரச்சனை நடந்துச்சு. அப்போ ஜெயலலிதாவை நம்பி நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் எம்எல்ஏக்கள் மெஜாரிட்டி வந்து ஜானகி அணிகிட்ட தான் இருந்தது. ஆனால் யார் ஜெ ஜெயிச்சா தேர்தலில்? ஜெயலலிதா தான் நிறைய ஜெயிச்சாங்க. அதுக்கு காரணம் அவர்கள் அவங்க ஏற்கனவே எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது கொள்கை பரப்பு செயலராக இருந்தார். எண்பத்தி நாலு எலெக்ஷன்ல தமிழ்நாடு முழுமைக்கும் பிரச்சாரத்துக்கு போனாங்க. ஸோ அந்த நம்பிக்கையில மக்கள் வந்து அவங்க பக்கம் நின்னாங்க. இருபத்தாறு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க எண்பத்தி ஒன்பதுல. ஸோ அதிமுக ஆட்டோமேட்டிக்கா வந்து ஜெயலலிதா அவர்கள் கையில வந்தது. அந்த மாதிரி ஒரு புரட்சி ஏற்படணும் அப்படின்னா அந்த மாதிரி எலெக்ஷன் நிக்கணும். இப்ப சசிகலாவே அந்த மாதிரி எலெக்ஷன் நின்று இருக்கணும். நின்று இருந்தாங்கன்னா அவங்களோட பவர் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை அவங்க செய்யலைங்கிறது வந்து கொஞ்சம் வருத்தம் தான். யார் நம்ம கூட வராங்க இல்லை அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க கூடாதுங்க. பட்டி தொட்டில் இருக்கிற எல்லாரும் நிக்க வைங்க, உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்றதுதான் ஜெயிச்சிருக்கலாம். பட் அதை மிஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் எடப்பாடி இருக்காரு, குறிப்பா அவருக்கே பிரச்சனை, என்னடா பண்றது அப்படின்னு. ஏன்னா எல்லா பக்கமும் இடி. இப்ப செங்கோட்டையன் வெளில போறங்கிறாரு, எஸ்பி வேலுமணி ஒரு பக்கம் பாஜக கிட்ட பேசிட்டு இருக்காருங்கிறாங்க. ஏகப்பட்ட குழப்பங்கள்ல இருக்காரு அண்ணன் எடப்பாடி அவர்கள். ஸோ எல்லாருக்குமே அந்த மாதிரி சூழல் வரதான் செய்யும். Welcome Balanathan, வாங்க. ஓபிஎஸ் ஈஸியா நினைக்கிறீங்களா நீங்க? ஏங்க இது வரைக்கும் அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல, அப்புறம் ஈஸியா நினைக்காம வேற என்னங்க பண்ணுவாங்க? என்ன சொல்ல வரீங்க நீங்க? ஓபிஎஸ் அவர்களால் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க. அண்ணன் புகழேந்தி அவர்களே அவரை நம்பி ஏமாந்துட்டாருன்னு வருத்தத்தில் இருக்கேன் நான். Welcome Jayaseelan. ஓபிஎஸ் ஆல் அதிமுக கைப்பற்ற முடியுமா, இல்ல வேற ஏதாவது பண்ண முடியுமா? வேற என்ன ஈஸியா நினைக்காம வேற என்ன பண்ணுவாங்கன்னு சொல்றீங்க நீங்க பாலநாதன், சொல்லுங்க. ஏன் நாளைக்கு என்ன பிஜேபி கைப்பற்ற போறாரா, இல்ல அதிமுக கைப்பற்ற போறாரா, இல்ல பிரைம் மினிஸ்டர் ஆக போறாரா, என்ன ஆக போறாரு? ஒரு எம்எல்ஏ சீட் ஜெயிக்க முடியாது அவரால் நாளைக்கு இப்படியே இருந்தாருன்னா. அவர் ஈஸியா நினைக்காம வேற என்ன பண்ணுவாங்க? உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் அவ்வளவுதான். நான் இத்தனைக்கும் ஓபிஎஸ்க்கு ஆதரவா நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன். நீங்க கேட்கிற கேள்விக்காக சொல்றேன். அவர் நிறைய இடங்கள் தவறாக முடிவெடுக்கிறார். அது ஒரு பிரச்சனை தானே, அது பிரச்சனையே பிரச்சனை தானே சொல்லி ஆகணும். S Narayanan welcome welcome. Varanasi தொகுதியில் மோடி ஜெயிப்பாரா? காந்தி நகர் தொகுதியில் அமித்ஷா ஜெயிப்பாரா? ரெண்டு பேருமே ஜெயிப்பாங்க. ஏன் ஜெயிக்க மாட்டாங்க? உங்களுக்கு என்ன சந்தேகம்? கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். மற்றவர்கள் ஜெயிக்கிறது தான் கஷ்டம். Yes, good evening, good evening Simon Clarence, வாங்க. Mister Pugahendi want to be away from O P S because O P S is B J P supporter and his ideology is Hindutva. Good he quit from O P S. இல்லை அந்த மாதிரி முடிவு எடுப்பாருன்னு தான் எனக்கும் தோணுதுங்க. பட் அவரை தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறேன். ஏதாவது செய்திகள் சொன்னார் என்றால் பண்ணுவோம், இல்லை அவரே நம்ம இன்டர்வியூ கூப்பிட்டாலும் கூப்பிடலாம். பாப்போம் என்ன சொல்றாருன்னு பார்ப்போமே. அமேதி தொகுதியில் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி எதிர்த்து ராகுல் காந்தி போட்டியிட்டால் ஜெயிப்பாரா? இந்த முறை நின்றால் ஜெயிப்பாருங்க, ஆனால் நிக்க மாட்டேங்கிறாரு. சைமன் கிளாரன்ஸ் வாங்க. O P S doesn't have charisma for leadership whereas Whereas E P S has personality for the leadership. இல்லைங்க, இபிஎஸ்க்கே அந்த அளவுக்கு கிடையாதுங்க. இருந்திருந்தா ஒரு எலெக்ஷனா ஜெயிப்பார்ல, இந்த எலெக்ஷன் ஜெயிக்க முடியாது இல்ல. இப்படி ஒன்று இருக்கான்னு தெரியல, பாப்பேன். எலெக்ஷன்ல ப்ரூவ் பண்ணாதான் உண்டு. ப்ரூவ் பண்ணாதான் நம்ம அவரை தலைவராக ஏத்துக்க முடியல, யாரா இருந்தாலும் சரி. தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருந்தா என்ன பண்ண முடியும்? மக்களை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஓபிஎஸ் சகாப்தம் இதோடு முடிவிற்கு வரும், தமிழ துரோகி. எங்க அப்ப எடப்பாடிக்கு நான் என்ன சொல்றேன், எனக்கு அதிமுகவே உயிர்ப்போட இருக்கணும், தேசிய கட்சிகள் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு தான் நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கோம். தேசிய கட்சிகளுக்கு எதிரானவன் நான் எப்பவுமே. தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டை ஆளக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையுடையவன் நான். அதனாலதான் அடிக்கடி சொல்றேன், ஒன்றுபட்ட அதிமுகவாக இவர்கள் இருக்க வேண்டும், இருந்தால்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியுங்கிறது தான். அதுக்கப்புறம் நாம் தமிழர் வராங்க, விஜய் கட்சி வராங்க, யாரோனா வரட்டுங்க, அதை பத்தி கவலை இல்லை. பட் தமிழ்நாட்டுக்குள்ள ரெண்டு எதிர்கட்சி ரெண்டு கட்சிகளுமே ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதிமுகவும் சரி திமுகவும் சரி. ஓபிஎஸ் டிடிவி நயினார் வெற்றி பெற்று எடப்பாடி அதிமுக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை என்றால் தார்மீக பொறுப்பேற்று எடப்பாடி பதவி விலக வேண்டுமா? ஓபிஎஸ் டிடிவி ஜெயிப்பாங்களா நினைக்கிறீங்களா பாலசுப்ரமணி? நயினார் டஃப் ஃபைட் கொடுப்பாருன்னு தெரியும், பட் அது அதுக்கு மேல என்ன நடக்கும்னு தெரியலங்க, பார்ப்போம். இந்த சேனல் எப்போ ஆரம்பிச்சீங்க? த்ரீ இயர்ஸ் ஆகுதுங்க. த்ரீ இயர்ஸா? ஆமா, three and half years. October மூணு வருஷம் முடிஞ்சு ஆறு மாசம் ஆயிருக்கு. மூன்றரை வருஷம். நான் நிறைய அந்த பிக் பாஸ்ல வந்து பண்றதுனால ஆறு மாசம் அப்படியே விட்டுருவோம், அது ஒரு மூணு நாலு மாசம். அதனால இப்பதான் கொஞ்சம் கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு சப்ஸ்கிரைபர். உங்களுக்கு அரசியல்வாதிகளுடன் எப்படி தொடர்பு ஏற்பட்டது? என்னப்பா இது ஒரு கேள்வி. எங்க வீட்லயே இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. இப்ப என்னோட அக்கா பையன் வந்து திமுக ஒன்றிய செயலாளர், திமுக இளைஞரணி ஒன்றிய செயலாளர். என் தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து ஒன்றிய செயலாளர் ரிஷிவந்தியம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எங்க அண்ணன் மாவட்ட பொறுப்புல இருக்காரு. நான் மட்டும்தான் பதவி, எந்த பதவியிலும் இல்லை. பட் எனக்கு அந்த மாதிரி ஈடுபாடு எதுவும் கிடையாது. அதிமுகவில் ஒரு சிலர் இருக்காங்க, அதனால திமுக மட்டும் இல்லை, அதிமுக நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க. அண்ணன் குமரகுருவே ஒரு தூரத்து சொந்தம் தானே அவரு. ஆனா இப்போ பொன்முடி அவர்கள் என்னுடைய ரிலேட்டிவ், தூரத்து உறவு அப்படின்னு நிறைய எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான். அதனால அதை பத்தி நம்ம உறவுகளை பத்தி சொல்லணும் அப்படின்னா உறவுகள் மூலமா தான் நிறைய விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரிதான் இப்ப இங்க இருக்கிற இப்ப எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு பதினெட்டு எம்எல்ஏக்களோட நம்பர்ஸ் என்கிட்ட இருக்கு இப்போதைக்கு. ஏகப்பட்ட பேரோட கான்டாக்ட்ஸ் இருக்கு. ஆனா நான் எதையுமே நான் இந்த வீடியோவில் பேசுறது நிறைய பேருக்கு தெரியாது. நான் சொல்ற இத்தனை பேர் பாதி பேருக்கு இதுல யாருக்கு யாருக்குமே தெரியாது நான் இப்படி ஒரு சேனல் வச்சிருக்கேன் அப்படின்னு கூட நான் யார்ட்டையும் சொன்னது கிடையாது. அப்படின்னா பாருங்க நான் எந்த அளவுக்கு தொடர்புல இருக்கேன். பட் விஷயங்களை அவங்கள்ட்ட கேட்பேன், பேசுவேன். ஒரு எம்எல்ஏட உட்காந்து ஒரு கள்ளக்குறிச்சி விஷயம் நடந்தப்ப கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்தேன். பட் அவருக்கும் தெரியாது நான் அந்த மாதிரி சேனல் நடத்துறேன் அப்படின்னு. இது இது வேற விஷயம், அது வேற விஷயம் இல்லையா? எஸ் கேபிள் பாலமுருகன் சொல்லுங்க. பலாப்பழ சின்னத்தில் போட்டியிட்ட இந்த அனாதை அரசியல்வாதிகளுக்கு கட்சியை பற்றி பேச எந்த அருகதையும் இல்லையா? இதை சொல்வதற்கு உங்களுக்கு அருகதை இல்லைன்னு சொல்றேங்க. அது எப்படிங்க சொல்லுவீங்க? ஏங்க, இரண்டு முறை முதலமைச்சராக இருந்தவர் அவரை போய் அப்படி அரசியல் அனாதைன்னு சொல்லுவீங்களா நீங்க?
அந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்க. அவருக்கு ஒரு நிச்சயமா அது அவருக்கான மதிப்பு இருக்குங்க. அந்த மதிப்பை, மக்கள்கிட்ட இருக்கிற மதிப்பை, மரியாதையை அவர் வந்து சரியா பயன்படுத்திக்கணும். ஒண்ணும் இல்லைங்க, அந்த தர்ம யுத்தம்னு ஒண்ணு பண்ணார் இல்லையா, அப்பவே அவரு சி எடப்பாடிக்கு ஆதரவே கொடுத்துருக்க கூடாது. ஆட்சி கலையிட்டு எலெக்ஷன் வச்சிருங்கன்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லியிருந்தார் அப்படின்னா அப்ப வந்து அவரு மேல வந்திருக்கலாம். அதை மிஸ் பண்ணிட்டாரு அவரு. எடப்பாடிக்கு ஆதரவு அந்த நாலு வருஷம் ஆதரவு கொடுத்து எடப்பாடி ஆட்சியை தக்க வைக்க வச்சார் இல்லையா, அதுதான் தப்பு. அதுதான், அதனாலதான் இந்த வார்த்தையை நீங்க யூஸ் பண்றீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இல்லைங்க நான் ஆட்சிக்கு சப்போர்ட் பண்ணல, நான் தனியா நிக்கிறேன், எலெக்ஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு ஓபிஎஸ் அப்படின்னா இன்னும் எடப்பாடிக்கு சிஎம் கிடையாது. நீங்க வந்து சொல்றீங்க அவர் அரசியல் அனாதைங்கிறீங்க. அவர் நாலு வருஷம் ஆதரவு கொடுத்ததுனால தான் நீங்க நாலு வருஷம் ஆட்சியில இருந்தீங்க. என்னன்னா என்ன பண்ணிருக்கீங்க, என்னத்தை கிழிச்சிருப்பீங்க? ஒன்றும் பண்ணிருக்க முடியாது. நான் எந்த ஆட்சிக்கும் நான் ஆதரவு கொடுக்கலங்க, எலெக்ஷன்ல நிற்போம் அப்படின்னு இருக்கணும் ஓபிஎஸ். அந்த தவறை அவர் செஞ்சதுனாலதான் இன்னைக்கு வந்து அவர் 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 எடப்பாடி ஆதரவாளர்கள் அரசியல் அனாதைங்கிறீங்க இல்லையா, அதுவே தப்பு இல்லை. அது எஸ் குருசாமி சார், ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே ஏடிஎம்கே வெல்ல முடியும், சத்தியம். அதுதாங்க சொல்றேன். அந்த அந்த விஷயத்தை தான் நானும் சொல்றேன். ஒன்றிணைந்த அதிமுகவாக இருந்தால் மட்டுமே அவர்கள் வெற்றி பெற முடியும். அப்படி இல்லைன்னா மூடிட்டு போக வேண்டியதுதான், ஒன்றும் பண்ண முடியாது, ஊத்தி மூட வேண்டியதுதான். பெரும்பாலான அதிமுக எடப்பாடி பக்கம் வரும்போது சில முக்கிய நபர்கள் மட்டும் எப்படி ஓபிஎஸ் பக்கம் போனார்கள்? கொள்கை அளவுல எடப்பாடி அவங்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். சிம்பிள். கொள்கை அளவுல அவங்க பிடிக்கல. பட் இப்போ இப்போ வந்து எல்லாருமே கொஞ்சம் யோசிக்கிறாங்க, என்னடா அது நம்ம தப்பா முடிவு எடுத்துட்டோமோ அப்படின்னு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் நினைக்கிறாங்க. ஆனா புகழேந்தி அவர்களும் அதான் நினைக்கிறாரோன்னு தோணுது. ஏன்னா நம்மளை இப்படி நட்டாத்துல விட்டுட்டு போயிட்டாங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்களும் நடக்குதுங்க. Welcome welcome Selvakumar, வாங்க. ஒற்றுமை மட்டுமே அதிமுக வெல்வதற்கு வழி, நிச்சயமா குருசாமி. அதாவதுங்க ஒற்றுமை அப்படிங்கிறது வந்து ஜெயலலிதா அவர்களே கூட சில நேரங்களில் ஒரு சிலரை பதவி விட்டு தூக்குவார். பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி உள்ள கொண்டு வந்துருவார். அந்த விஷயத்த பண்ணியிருக்காரு, பண்ணியிருக்காங்க அவங்களே, அவங்களுக்கே தெரியும் அதெல்லாம். வட இந்தியாவில் தொடர்ந்து காங்கிரஸ் வேட்பாளர் வாபஸ் வாங்குவது பற்றி உங்கள் கருத்து? ரெண்டே ரெண்டு தொகுதி தானங்க, அதுவே தப்புங்க. அதா அதாவது நீங்க காங்கிரஸ் வேட்பாளர்களை விலைக்கு வாங்கலாம், மக்களை விலைக்கு வாங்க முடியுமா அப்படிங்கிறது தான். மக்களை விலைக்கு வாங்க முடியாதுன்னு நான் நம்புறேன். பார்ப்போம். மக்கள் ஆதரவு ஓபிஎஸ்க்கு மட்டுமே உள்ளது, அதுதாங்க சொல்றேன். அதாவது மக்கள் ஆதரவு ஓபிஎஸ்க்கு இருக்கு அப்படின்னா அவரு ஒரு பத்து எம்பி தொகுதி தான் நின்றுக்கணும் இல்லையா? ஒரு தொகுதியில போய் ஏன் நிக்கிறாரு? அதுதான் இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி ஓபிஎஸ் அடுத்த கொண்டு வந்து விட்டார். இப்ப எடப்பாடி உசுப்பேத்திட்டு இருக்கிறாங்களா, அப்ப என்ன பண்ண போறீங்க? அவரும் அடுத்தருக்கு வந்துருவார். அப்போ தமிழ் தெரியாவிட்டால் தமிழ்நாட்டில் அரசு வேலையில் சேரலாம் என சட்டம் போட்ட ஓபிஎஸ்க்கு யார் வாக்களிப்பார்கள்? ஓபிஎஸ் போடலாங்க, எடப்பாடி போட்டார் திருமாவளவன். என்னங்க நீங்க? ஓபிஎஸ் துணை முதல்வருங்க. முக்கிய முடிவுகளை எடுத்தது எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி தான் அந்த மாதிரி அந்த மாதிரி முடிவெல்லாம் எடுத்தாரு. உடனே ஓபிஎஸ் எடுத்தாருங்க. அங்க கையெழுத்து போடுற உரிமை தான் அவருக்கு, மற்றதெல்லாம் எடப்பாடி தான் முடிவு பண்ணாருங்க. போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும்ங்கிறீங்களா குணசேகரன்? குணசேகரன் ஓகே. கட்சி மாறி ஓட்டு போட்ட போதே தகுதி நீக்கம் செய்திருந்தார். தகுதி நீக்கம் செய்திருந்தா எடப்பாடி ஆட்சியே இல்லையே.
எடப்பாடி ஆட்சி இருந்திருக்காது. அதான் அவர் இருந்ததுனால தானே நீங்க நாலு வருஷம் ஆட்சியில இருந்தீங்க. இல்லாட்டி என்ன பண்ணிருப்பீங்க? நமக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எலெக்ஷன் வந்திருக்கும். ஓபிஎஸ் தான் வந்து தமிழினத்தை வஞ்சித்த துரோகியா? அப்ப எடப்பாடி வஞ்சிக்கலையா? நாலு வருஷம் ஆட்சியை காப்பாற்றுவதற்காக கேட்ட இடத்தெல்லாம் கையெழுத்து போட்டாரு, உதயமீன் திட்டத்துல இருந்து எல்லாத்துக்குமே எடப்பாடி அவர்கள். அது தெரியலையா உங்களுக்கு பால்ராஜ்? இப்ப யார் தமிழ துரோகின்னு சொல்லுங்க. எடப்பாடி அவர்கள் மத்திய அரசு நீட்டின இடத்தெல்லாம் சிஏஏல இருந்து எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டார், அக்செப்ட் பண்ணாரு. அங்க ஓட்டு போட்டாரு ராஜ்யசபால. ராஜ்யசபால அவர் ஓட்டு போடலன்னா சிஏஏ இன்னைக்கு கிடையாது. எப்படி யார் ஓட்டு போட்டா அப்போ? எடப்பாடி தானே ஓட்டு போட்டாரு. அதனால யாரை சொல்றீங்கன்னு சொல்லுங்க. எல்லா அதாவது தமிழுக்கு எதிராக செயல்படுபவர்கள் எல்லாமே தமிழ துரோகிகள் தான். அது எடப்பாடியாக இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி. அதை அண்ணன் ஓபிஎஸ் வந்து அமைதி காத்தார், வெளியில சொல்லல. பட் இதெல்லாம் செஞ்சது வந்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான். இப்ப யார் தமிழ துரோகின்னு சொல்லுங்க. கரெக்டா? பழனிசாமி எல்லோருக்கும் பணத்தை கொடுத்து வைத்து போயிட்டாரு, போட்டு விட்டாரு. இல்ல பணம் மட்டும் இல்லைங்க, பணம் மட்டும் இல்ல. ஆஹ் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவருடைய டாக்குமெண்ட்ஸ் பல வந்து சசிகலா கொடநாட்டுல இருந்ததாகவும் அந்த டாக்குமெண்ட்லாம் அவர்கிட்ட போயிடுச்சு, அதனாலதான் எல்லாரும் அமைதியா அவர் பக்கம் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. நிறைய டாக்குமெண்ட்ஸ் வந்து கொடநாட்டுல பதுக்கி வைக்கப்பட்டது, அதைத்தான் இவங்க கொள்ள அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு அந்த டாக்குமெண்ட் அவருக்கு இருக்கிறதுனாலதான் அவங்க கூட இருக்காங்களோ என்னவோ. கேட்ட இடத்தில் கையெழுத்து போடுறது பெருமையா? அதுதான் சொல்றாங்க. ஓபிஎஸ் என்ன பண்ணிருக்கணும்னு நான் தான் சொல்லிட்டேன். ஓபிஎஸ் அந்த ஆட்சிக்கு ஒத்துட்டே இருக்கக்கூடாது. பழனிசாமி பதவியில வேண்டாங்க, தூக்கு தூக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கணும். எனக்கு சிஎம் பதவி கொடுக்குறியா, நான் வரேன், இல்லாட்டி நான் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கணும். அவரு அந்த தப்பு பண்ணிட்டாரு. தப்பு பண்ணது ஓபிஎஸ் தான். எடப்பாடி நான்கு வருட காலம் ஆட்சியில விட்டார் இல்லையா, அது ஓபிஎஸ் செய்த தவறு. அதனாலதான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்காரு. அதாவதுங்க, எடப்பாடி பழனிசாமியை நம்பி குட்டிச்சவரானவர்கள் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், நாளைக்கு வேலுமணி, செங்கோட்டையன், எல்லாருமே எல்லாரையும் தூக்கி போடுவாருங்க அவரு. பாருங்க என்ன அண்ணன் எடப்பாடி பழனிசாமி என்னெல்லாம் வில்லங்கம் பண்ண போறாருன்னு பாருங்க. பொறுத்திருந்து பார்க்க தானே போறீங்க. அவ்வளவு வில்லங்கம் பண்ணி வச்சிருக்காரு அவரு. சரிங்களா பாலமுருகன்? நிறைய நிறைய விஷயங்கள்ல எனக்கு முரண்பா முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கு. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகவை காப்பாற்றுவதற்காக பாஜக கூட்டணியில் வெளியில வந்ததுதான் எடப்பாடி செய்த நல்ல விஷயம் தமிழ்நாட்டுக்கு. ஓகே, இதான் நல்லது நடந்தா சரி, அவ்வளவுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு நாம் சந்திக்கலாம். எஸ் நாராயணன், தமிழ்நாடு அரசு ஈட்டும்படி தமிழ்நாடு அரசுக்கு தேவையான அளவு வைத்துக்கொண்டு மீதம் இருந்தால் மத்திய அரசு கொடுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி இங்கு நடக்கக்கூடியதில்லை. இது என்ன நடைமுறை? என்ன ஈட்டும் படினா என்னதுங்க அது?
ஏங்க நமக்கு வந்து ஜிஎஸ்டி நம்ம பே பண்றோம், ஒழுங்கா அதை திருப்பி கொடுக்க மாட்டேன்றானுங்க. நம்ம கிட்ட இருக்கிறதுல அவனுக்கிட்ட கொடுக்க சொல்றீங்க, எப்படிங்க கொடுப்பாங்க? எதுக்காக கொடுக்கணும்? ஒன்றிய அரசு நம்ம ஏமாற்றி கொண்டு இருக்கிறதுங்க, அவங்களுக்கு ஏங்க நம்ம கொடுக்கணும்? நம்ம நம்ம சரியா நடந்துக்கிறோங்க, நம்ம சரியா நடந்துக்கிறோம். ஒன்றிய அரசு நம்மை பழிவாங்கி கொண்டு இருக்கிறதுங்க. அதனால அவங்களெல்லாம் நம்பவே கூடாது, ஒரு பர்சன்டேஜ் கூட நம்பக்கூடாது. அதுவும் பாஜக அரசு. இவர் பணத்திற்காக அடிபணிந்தார் கிடையவே கிடையாது. பணத்திற்காக அவர் அடிபணியவே இல்லை. அதிமுக ஆட்சி நடக்கணுங்கிறதுக்காக பண்ணாரு. அப்ப நீங்க எடப்பாடி பணம் கொடுத்து தான் ஓபிஎஸ் வாங்கினா இருக்கிறீங்களா? என்ன சொல்ல வரீங்க பாலமுருகன்? கரெக்டா சொல்லுங்க. எல்லோரும் ஒன்று சேரவில்லைன்னா இரண்டாயிரத்தி ஏழு மீண்டும் திமுக ஆட்சி. அதுதான், அது அந்த மாதிரி தான் நடக்கும் போல இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். நல்லது நடந்தா சரி, பார்ப்போம். ஓகே கேஸ், மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். நன்றி. Thank you all and bye bye to everyone. Thank you Bhaskar, thank you, thank you Suresh Bhaskar.